மனிதனாக பிறந்த இந்த உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் எல்லா கோவிலுக்கும் போறதுக்கான முதல்ல கோவிலுக்கு ஏன் போக வேண்டும், இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்று நாம் இருந்த தாயின் கருவறை இருட்டாகத்தான் இருக்கும். இன்னொன்று, கோவில் வாசல்ல இருக்கிற பிச்சைக்காரர்களுக்கு நான் பணம் போடுறேன் சார், ரொம்ப பெருமையா பேசிக்குவாங்க. அவர்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல. என் தாய் என்னை பிரச்சனைக்குள்ளாக்குவாளா? நிச்சயமாக மாட்டாள். அந்த நம்பிக்கை இருந்தால் யார் எந்த கோவிலுக்கு சொன்னாலும் கவலைப்படாதீங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இப்பெல்லாம் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருப்பதி பக்கமே போயிடாதீங்க, திருவண்ணாமலை பக்கம் போயிடாதீங்க, இல்லைன்னா நீங்கள் திருவண்ணாமலை போகலாம் சார், ஆனால் நீங்கள் திருப்பதி போகலாம் சார் அப்படின்னு நிறைய பேர் நிறைய ஒப்பீனியன் கொடுத்துட்ருக்காங்க. மனிதனாக பிறந்த இந்த உலகத்தில் எந்த ஜீவராசிக்கும் எல்லா கோவிலுக்கும் போகிறதுக்கான உரிமைகள் உண்டு. இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த கோயிலுக்கு போனால் உனக்கு கஷ்டம் வந்துடும், இந்த கோயிலுக்கு போனால் உனக்கு பணமும் பட்டமும் பதவியும் பணமாக கொட்டும் அப்படிங்கிறதுலாம் இதெல்லாம் தேவையில்லாத அவநம்பிக்கைகள். இறைவன் நீங்கள் கோயிலுக்கு எதுக்காக போறீங்க அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகணும். எத்தை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுட்டு போகிறதில்ல. உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். என்ன லக்னம், என்ன நட்சத்திரம், என்ன ராசி, இப்போ என்ன மகாதிசை நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ நடக்கிற திசைகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா உச்சமா நீச்சமா இவ்வளவு பார்க்கணுங்க. பிளைண்டாக எடுத்துட்டு ஐயோ நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டீங்களா அப்போனா கஷ்டம்தான், தேடுறது நீங்கள் ரொம்ப கஷ்டம். ஏங்க எவ்வளவு செலவு பண்ணி ஒவ்வொருத்தனும் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு 5 ஏக்கரா 10 ஏக்கரால பூமியை கொடுத்து இன்னைக்கு ஒரு கிரவுண்டில் வீடு வாங்கி கட்டுறதுக்கே அவன் நாக்கு தள்ளி போகுது. அவ்வளவு 7 பிரகாரங்கள், 5 பிரகாரங்கள், அதில் சிற்ப சிலைகள், இது எல்லாம் போயிருக்காங்க. முதல்ல கோவிலுக்கு ஏன் போக வேண்டும், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சித்தர்களும் யோகிகளும் வரக்கூடிய இடம்தான் அந்த கோவில். இரவுல பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி தரிசனம் முடிஞ்ச பிறகு இரவுல வந்து ஏகாந்த சேவை, ஏகாந்தமா இருப்பாங்க. அந்த ஏகாந்தமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கோவிலினுடைய சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், பித்ருக்கள் இவங்க எல்லாம் அந்த கோவிலில் வந்து கூடுவார்கள், இறைவனை வந்து தரிசனம் செய்வார்கள். சக்தி ஒருமுகப்படும் இடம்தான் கருவறை. இந்த கருவறைன்னு உண்மையான ரகசியம் யாருக்குமே தெரியாது. இப்போ இன்னைக்கு கூட இப்போ நாங்கள் டிவியில் வந்து இப்போ நாங்கள் பேசுகிறோம், யூடியூப்பில் பேசுகிறோம், இவ்வளவு லைட் போட்டு பேசுகிறோம். ஆனால் ஒவ்வொரு கருவறையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக தான் இருக்கும், ரொம்ப வெளிச்சமாக இருக்காது. கருவறைன்னு ரெண்டு இடத்துக்கு தான் பேர். ஒன்று வந்து நாம் இருந்த தாயின் கருவறை இருட்டாகத்தான் இருக்கும். இன்னொன்று நம்ம போய் இறைவனை பார்க்கக்கூடிய இடம் கருவறை, அந்த இடத்துக்கும் கருவறைன்னு தான் பேர். அந்த கருவறையும் அப்படி ஒரு இருட்டாகவும் இருக்கும், வெளிச்சமாகவும் இருக்கும். அந்த கற்பூர ஆரத்தி நெய் தீபம் காட்டும்போது அந்த இறைவனது திருமுகம் நமக்கு தெரியும். இதனுடைய உண்மையான அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி ஒவ்வொரு கோவில்லையும் அந்த கருவறையில இறைவனை தரிசனம் செய்யும் போது ஏகாந்தமாக இருக்கும் அந்த இறைவனை சக்தியை ஒருமுகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு இடத்துல கும்பாபிஷேகம் செஞ்சு அந்த சக்தியெல்லாம் ஒருமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த ஒருமுகப்படுத்துகிற இடத்துல நிறைய பேர் வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அந்த சித்தர்களுடைய காற்று, இறைவனது திருஷ்டி, அந்த ஏகாந்தமாக இருக்கக்கூடிய இறைவனது பார்வை, ஏகமுகமாக இருக்கக்கூடிய சக்திகளினுடைய ஒன்று திறந்த காந்த அலைகள், இது எல்லாம் உங்க மீது படணும். அந்த பூர்வ ஜென்ம கர்மம் போகணும், கிரக தோஷங்கள் போகணும், கிரக பீடைகள் போகணும், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் போகணும் அப்படிங்கிறது விதி. இப்போ திருநள்ளாருக்கு உங்களை போக சொல்கிறோமே, அந்த திருநள்ளாறுல போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இறைவன் யாருன்னு பார்க்கணும், சிவபெருமான் தான். ஆலங்குடிக்கு போங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சிவன் தான். ஆனா இது வந்து சனீஸ்வர ஸ்தலம், அது வந்து குருவனுடைய ஸ்தலம். அது எதற்காக அப்படின்னா அந்த கிரகங்கள் வந்து வழிபட்டு அவங்க கர்மத்தையே போக்கின தலம் அந்த தலம். சனி வந்து வழிபட்ட தலம் திருநள்ளாறு, குரு வந்து வழிபட்ட திருத்தலம் ஆலங்குடி. அவங்களுக்கே அவங்க கர்மம் போச்சு.
அவங்களுடைய கர்மம் போனதுனால தான் அந்த கிரகம் சாந்தி ஏற்பட்டு இங்க செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் எனக்கு பிரீத்தி. ஆகவே இறைவன் சொன்னபடி இங்க வர்றவங்களுக்கு நான் அந்த கர்மத்தை ஒழிப்பேன், நான் பீடிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த கிரகங்கள் சொல்லுது. அந்த கிரகங்கள் சொல்றதுனால தான் பின்னாடி வர்ற சந்ததிகள்லாம் நம்ம போய் வழிபடுறோம். அப்படி வழிபட்டவன் தான் நலன். அப்போ ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொருத்தரும் போய் வெற்றி பெற்றிருக்காங்க. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நீ போகல, போகாத, போகவும் கூடாது. உன்னுடைய ஜாதக பிரகாரம் நீ அந்த கோயிலுக்கு போனீன்னா கெட்டு போயிடுவ. இதெல்லாம் என்ன சார், இப்படிலாம் பேசலாமா? ஒரு ஜோதிடர்கள், அறிவானவர்கள், குருவானவர்கள், ஞானஸ்தர்கள், ஞானத்தை போதிக்கக்கூடியவர்கள் இப்படிலாம் சொல்லலாமா? இப்ப 10 மாசம் கர்ப்பத்துல இருக்கிற தாயினுடைய கர்ப்பத்தை விட்டு நம்ம வெளியே வரோம். யாராவது ஒரு தாய் வந்து தன் பிள்ளைய வந்து கெடுத்துருவாளா? தூக்கி போட்டு மெரிச்சிருவாளா? அதெல்லாம் தப்பு இல்லைங்களா? தான் உயிருக்கு போராடினாலும், தான் பசியாக இருந்தாலும் தன்னுடைய குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தாயும் எப்படியெல்லாம் தன்னுடைய உயிரை பணயமாக வைக்கிறாள் பிரசவத்தின் போது. அப்போ ஒரு தாய்க்கே இந்த நிலைனா, பூகர்ப்பத்துல 100 வருஷம் வாழ போற நமக்கு அந்த இறைவன் எப்படியெல்லாம் காப்பாற்றுவான் இல்லைங்களா? பூகர்ப்பத்துல இருக்கிற நம்ம இறைவன் தாயும் தகப்பனுமானவன், தாயுமானவன் தந்தையுமானவன். அப்படிப்பட்டவன் நமக்கு தண்டனை கொடுப்பானா? அந்த தண்டனை கொடுக்க மாட்டான்னா நம்ம என்ன பண்ணோம்? இப்படிப்பட்ட கிரகங்கள்லாம் வழிபட்ட தலம் நானும் வந்து வழிபடுகிறேன், நானும் வந்து வெற்றி பெறுகிறேன்னு சொல்றதுக்காக தான் உங்களை அனுப்புறோம். அப்படிப்பட்ட நாள், நட்சத்திரம், திதி, யோகத்துல போயிட்டு அந்த கோவில்ல போயிட்டு நீங்கள் தானங்கள் செய்யும்போது, தர்மங்கள் செய்யும்போது, ஹோமங்கள் செய்யும்போது, அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். வாழ்க்கையில வந்து இவ்வளவு பாபங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் பறந்து போகும். திருவண்ணாமலையில அரோகரான்னு சொன்னா அத்தனையும் பறந்து விட்டதுன்னு அர்த்தம். திருப்பதியில கோவிந்தா அப்படின்னு சொன்னா போய்விட்டதுன்னு அர்த்தம். அப்ப இரண்டுக்கும் மந்திரங்கள் வேறு, ஆனா அர்த்தம் ஒண்ணு. இங்கே சிவபெருமான், அங்கே பெருமாள். ஆகவே தயவு செஞ்சு யாராவது சொன்னாங்கன்னா கூட அதை ரொம்ப பெருசாக காதுல வாங்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு நான் அந்த கோவிலுக்கு போக மாட்டேன் சார், அவர் சொன்னார் சார் அப்படின்னா, பெற்ற தாயையும் இத்தனை வருடங்களாக கட்டி காப்பாற்றிய அந்த இறைவனே நம்மளை பிரச்சனைக்கு கொடுத்துருவாரா? மிக அதிகமான பிரச்சனைகளை கொடுத்து மறுபிறவி இல்லாத முக்தி கொடுத்து தூக்கிட்டு போயிடுவாரா அப்படிங்கிறத யோசிக்கணும். ஆகவே இதெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் இந்த குறுக்கு வழியில் யோசிக்கிறது புத்திசாலித்தனமாக நான் பேசுகிறேன், ஒரு புதுமையான ஒரு கருத்துக்களை நான் சொல்கிறேன், அந்த புதுமையான கருத்தை நீங்கள்லாம் கேட்டுங்க அப்படின்னு வேணா நம்ம வியூவர்ஸ்க்கும் கமெண்ட்டுக்கும் வேணா அது ஒரு வடிகாலாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலே யோசித்து பாருங்க, என் தாய் என்னை பிரச்சனைக்குள்ளாக்குவாளா? நிச்சயமாக மாட்டாள். அந்த நம்பிக்கை இருந்தால் யார் எந்த கோவிலுக்கு சொன்னாலும் கவலைப்படாதீங்க, நேராக போய் அந்த இறைவனையே பாருங்க. ஒரு சில பேர் சொல்றாங்க, எனக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு சில பிரச்சனைகள் வருது சார்னா, நீங்க தயவு செஞ்சு ஆஸ்வாசமா ஒரு இடத்துல உட்காந்து யோசனை பண்ணுங்க. அது ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுறதுக்காகத்தான் அந்த பிரச்சனை வருது. சார் எனக்கு ரொம்ப பண பிரச்சனை சார், நான் அங்கே போயிட்டு வந்த பிறகு தான் சார் வீடே விற்றுட்டேன். ஆமாங்க, நீங்கள் போயிட்டு வரலன்னா அந்த வீடு விற்க முடியாது. அந்த வீடு நீங்கள் விற்றதுனால தான் உங்கள் கடன் தீர்ந்தது, பிரச்சனையில இருந்து வரீங்க, மீண்டும் முழுமையாக உழைக்க போறீங்க. இந்த வீடு மாதிரி 10 வீடு வாங்க போறீங்க. முதல்ல அந்த கடன்ல இருந்து விடுபட்டீங்க பாருங்க. சார் என் வீடு போயிடுச்சு சார், வீடு போனாலும் பரவாயில்லை, ஆனால் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை, புதிய பயணம், ஒரு நிம்மதி இது கிடைச்சது இல்லைங்களா? போனதை யோசிக்கிறீங்களே ஒழிய வந்ததை யோசிக்கலையே. வந்தது நிம்மதி, வந்தது வெற்றி. அந்த மாதிரி நீங்க யோசித்து பாருங்களேன், உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆகவே தயவு செஞ்சு இப்படிப்பட்ட புதுமையான எண்ணங்கள், புதுமையான கருத்துக்கள்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை சிதற வைக்காதீங்க. எவ்வளவோ பேர் போயிருக்காங்க, அவங்க போன பாதையில நம்மளும் போவோம். அந்த கோவில்களில் அந்த மூதாதையர்கள், உங்க தாத்தா பாட்டி முத்தாத்தா 10 தலைமுறையா அவங்கெல்லாம் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சித்தர்கள் யோகிகள் அங்க வாழுறாங்க. அவங்க காலடிப்பட்ட மண் உங்க சிரசுல விழாதா? ஒரே ஒரு துளி அந்த மண் இருக்காதா? அந்த மண் உங்க தலையில படும்போது உங்க பூர்வ ஜென்ம கர்மம் போகாதா? இவ்வளவு பேர் போறாங்களே. ஆகவே தயவு செஞ்சு இப்படியெல்லாம் நெகட்டிவ் ஆகும், பேரும் புகழும் அடையணுன்றதுக்காகவும் புதுமையாக சிந்திக்கிறேன் அப்படின்னு புகழுக்காக இப்படியெல்லாம் பேச வேண்டாம். ஏன்னா இந்து தர்மம் என்பது புனிதமானது. நேற்றோ முந்தா நேத்தோ போன வருஷமோ உருவானது அல்ல.
இந்த வேதங்கள் எழுதப்பட்டது யாரால் அப்படின்னா இறைவனால். இவ்வளவு கோயில்கள் இறைவன் போய் பார்த்து இவங்கெல்லாம் ஜெயிச்சு இருக்கிறதுனால தான் இவ்வளவு கோயில்கள் இருக்கு. முதல்ல போனவன் கோயிலுக்கு எதுவுமே லாபம் இல்லைன்னு வச்சிங்களேன், இவ்வளவு கோயில்கள் இருக்குமா? முதல்ல போனவனுக்கு நஷ்டம் வந்தது, முதல்ல போனவனுக்கு பிரச்சனை வந்தது, முதல்ல போனவனுக்கு உயிரே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இத்தனை கோவில்கள் வருமா? இவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்களா? ஒரு கோவில்னால எத்தனை பேர் பிழைக்கிறார்கள்? இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. நீங்க செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் யாருக்கு கொடுக்குறீங்க தெரியுங்களா? அது நிறைய பேருக்கு தெரியாது. கோவில் வாசல்ல இருக்கிற பிச்சைக்காரருக்கு நான் பணம் போடுறேன் சார், ரொம்ப பெருமையா பேசிக்குவாங்க. அவர்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல. தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். சித்தர்களும் யோகிகளும் உங்க கர்மத்தை வாங்கிறதுக்காக அங்க உக்காண்டிருக்காங்க. பட்டினத்தார் எந்த கோவில் வாசப்படியில உக்காந்துட்டு இருக்கிறாருன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க போய் புத்தகத்தை படிங்க. எல்லாமே நான் ஸ்பூன் ஃபீடிங் கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், இந்த டிவி பார்க்கறது யூடியூப் பார்க்கறதோட முடிச்சுட்டு போயிடுவீங்க. பட்டினத்தார் எங்கே உட்கார்ந்து இருந்தார், எப்படிப்பட்ட தானங்கள் மக்களிடத்துல இருந்து வாங்கினார், அந்த பட்டினத்தார் வாங்கின அந்த சாதத்தை சாப்பிட்ட நாயினுடைய கதை என்னாச்சு, அந்த நாய் அவருடைய ஓடு திருவோடு பட்டு இறந்த பிறகு அடுத்த பிறவியில் அந்த நாய் என்னவா பிறக்குது, அந்த கோவில் வளாகத்துல அவர் எடுத்த பிச்சை யாருக்காக? அதுக்கு பேரு பிச்சை இல்லைங்க, பிக்ஷைன்னு பேரு. பிச்சை வேறு, பிக்ஷை வேறு. இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து தர்மம், இந்து கோவில்கள் இதெல்லாம் மிக ரகசியமானது. நம்ம அதுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபகாரமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, உபத்திரவமா இல்லாம இருந்தா போதும்னு சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. என்ன கோயிலுக்கு கிளம்பிட்டீங்களா? கரெக்டுங்க, கிளம்புங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க. கோழி மிதித்து குஞ்சு ஒன்றும் ஆகாது, சந்தோஷமா போயிட்டு வாங்க. போயிட்டு குறிக்கோளோட வாழ்க்கையை வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்த்.